Cine Messenger நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் விஜய் சந்தியா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் ஒற்றன் துரை அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சந்தியா. நல்லா இருக்கேன் சந்தியா. சொல்லுங்கள் சந்தியா.
இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக gv prakash அவர்களுடைய rebel movie வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. படம் எப்படி இருக்கு, படம் வந்து என்ன சொல்ல வருது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
படம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டிஸ் காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு கா மூணாறு இருக்கு இல்லைங்க கேரளாவில், அந்த கேரளாவில் இருக்க அந்த மூணாறில் இருக்கக்கூடிய அங்கே தேயிலை வேலை செய்யக்கூடிய கூலி ஆட்கள், அவங்களுக்கு அந்த குடும்பங்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினருடைய பசங்க இருக்காங்களே சின்ன பசங்க, அவங்க வந்து கேரளாவுக்கு படிக்க போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து ஒன்று வந்து gv prakash, இன்னொன்று வந்து எம்எஸ் பாஸ்கருடைய பையன். அவங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து கேரளாவில் வந்து படிக்கிறதுக்கு போகிறாங்க. அங்கே படிக்க போகும்போது அவங்கள அங்கே இருக்கிற மலையாளிகள் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அங்கே அந்த கா அங்கே அந்த காலேஜில் இருக்கக்கூடிய ரெண்டு யூனியன் இருக்குது கேரளா ஆட்கள், ஒன்று எஸ்எஃப்ஐ, ஒன்று கேஎஸ்கியூன்னு ரெண்டு யூனியன் இருக்குது. இந்த யூனியனுக்கு நடுவில் அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையில் இவங்க தமிழர் அங்கே போய் மாட்டிட்டு, இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் சில தமிழர்கள் எக்ஸ்ட்ரா இருக்காங்க, அவங்க அங்கே போய் மாட்டிக்கினதுக்கப்புறமா அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னல்கள் என்ன அப்படின்றது தான் சொல்லக்கூடிய படம் இந்த ரெபலாக இருக்குது.
ட்ரூ இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி எடுத்திருக்க படம்னு சொல்றாங்க. உண்மையாவே இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கா?
இது கேரளான்னு மட்டும் சொல்ல முடியாது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாநிலத்தை தவிர்த்து வெளி மாநிலத்துன்னு வரவங்களை வந்து கொஞ்சம் இல்ட்ரீட் பண்ணுவாங்க. அது எல்லா காலேஜ்லையும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ சென்னை காலேஜில் இருக்காங்கன்னா, இப்போ சவுத்துலேருந்து ஒருத்தர் வந்து படிக்கிறாங்கன்னா இவங்க மெஜாரிட்டியாக இருக்கும்போது அவங்க ஒருத்தர் மைனாரிட்டியாக இருக்கிறாங்கன்னா அவனை கிண்டல் பண்ணுறது இந்த இயற்கை, அது வந்து நேச்சுரலாக நடக்கிறதுக்கு அந்த வயசு பசங்க வந்து அந்த மாதிரி கிண்டல் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நடக்கும். அந்த மாதிரி வந்து இந்த காலேஜில் வந்து நடந்ததாக காட்டுறாங்க. இது நடந்திருக்கு தான், இது நடக்காததெல்லாம் வந்து இவங்க சொல்லலை, நடக்கிற ஒரு விஷயம்தான். இது வந்து காலேஜ் மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து வேலையாட்களில் பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு மொழி தெரியாத ஒருத்தர் இருந்தாங்கன்னா ஒரு டாமினேட் பண்ணுற ஒரு மொழி இருக்குன்னா அவங்க வந்து அவங்களை கிண்டல் பண்ணி இலக்காரமாக பார்ப்பாங்களா, அது அங்கே நடக்குது. அதை தான் இவங்க காமிச்சிருக்காங்க.
இப்போ படத்தை பார்த்தவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப்ல மட்டும்தான் நல்லா இல்லை அப்படின்லாம் ஒரு பேச்சு அடிப்படுது. அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறத விட நம்ம என்ன சொல்லலாம், ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து விறுவிறுன்னு போயிடுது. செகண்ட் ஹாஃபில் ஏன் அப்படின்னா இதில் படம் ரிலீஸ் ஆகிடுச்சு அதனால சொல்கிறதுல இதில் வந்து எம்எஸ் பாஸ்கருடைய பையன் வந்து இறந்துறார். அவர் எப்படி இறக்குறாருன்னா, அங்கே அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னால, அந்த கேரளாவில் இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேத்தி மலையாளிகள்னால அந்த ஒரு யூ ஆட்கள்னால அவங்க கொலை செய்யப்படுறான். பட் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவங்கள பழி வாங்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இவர் எலெக்ஷனில் வந்து தமிழர்கள் நின்று நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டத்துக்கு இறங்குறாரு. அதை வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. அதை சிலர் ஏற்றுக்காமல் இருக்காங்க. நான் இன்னும் என்ன சொல்கிறேன்னா, இது சாணக்கியத்தனமாக சத்திரியத்தனமான்னு பார்த்தா நம்ம சத்திரியத்தனமாக இருக்கிறதோட சாணக்கியத்தனமாக இருந்தால் தான் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு போக்கில் தான் ஜிவி பிரகாஷோட கேரக்டர் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ ஜிவி பிரகாஷை பொறுத்த வரைக்குமே அவரை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே சாக்லேட் பாயா, ஒரு லவ்வபிள் பாயா பார்த்துருக்கோம். இந்த படத்துல வந்து அவர் புரட்சிகரமான ஒரு வேடத்துல வந்து நடிச்சிருக்காரு. இது வந்து அவருக்கு சூட் ஆயிருக்குங்களா?
இது சூட்டாக இருக்குது. இன்னும் ஒன்றே ஒன்று நான் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் ஜிவி வந்து பல படங்கள் நடிச்சுட்டு வந்துட்டார். ஆனால் அவரை வந்து எல்லாருமே ஒரு ஒரு மியூசிஷியனாகவே தான் இனி வரைக்கும் பார்க்குறாங்க. அவர் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராகவே தான் ஜிவியோடைய திறமையை பார்க்குறாங்க. இன்னும் அவருடைய நடிப்பு திறமையை வந்து அந்த அளவுக்கு மக்கள் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிறாங்க கம்மியாக இருக்கு. அதனால் அவர் வந்து திறமையற்றவரான் முண்டி யாரும் கேட்டாதீங்க. ஜிவி பிரகாஷ் அவருக்குன்னு ஒரு நடிப்பு திறனை வச்சு தான் நடிச்சுட்டு இவ்வளோ படங்கள் நடிச்சுட்டு வந்துட்டுருக்காரு. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போயிருக்கு. சிலது வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வரைக்கும் போச்சு, சிலது நார்மலாக போன படங்கள் தான் இருந்திருக்கு. ஆனால் ஜிவி ஒரு நல்ல நடிகராக தான் இருக்கிறாரு. ஆனால் இன்னும் அவரை வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து அவரை எந்த அளவுக்கு ஒரு இசையமைப்பாளராக ஒரு தூக்கி கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி இவர் ஒரு வந்து நடிகராக இன்னும் கொண்டாட ஆரம்பிக்கல அப்படின்றது தான் எனக்கு தோணுது.
இசையமைப்பாளர்னு சொன்னோடனே தான் இந்த படத்துக்கும் அவர் தான் இசை போட்டிருக்காரு. அவருடைய படத்துக்கு அவரே போட்டிருக்கிறதால இன்னுமே வந்து அழகா கொண்டு வந்திருப்பாரு. படத்துல இசை எந்த அளவுக்கு வந்திருக்கு சார்?
படத்தில் இசையெல்லாம் நல்லா இங்கே பிஜிஎம்மும் நல்லா தான் இருந்துச்சு, சாங்ஸும் நல்லாவே இருந்துச்சு. சில சாங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஓல்டு மெடலிலாம் இருந்துச்சு. அப்புறம் ஒன்று ரெண்டு இடத்துல பழைய சாங்ஸ்லாம் கூட வருது. அதெல்லாம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அந்த மியூசிக்கில் வந்து அவர் குறை இல்லை, அவரோட நடிப்புலையும் அவர் குறை சொல்ல முடியாது, நல்லாவே பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடிகை வந்து mamitha baiju பிரேமலு படத்துல ஆ mamitha baiju பிரேமலு படத்துல மூலமா நம்மளுக்கு வந்து அறிமுகமானவங்க.
mamitha baiju, ஆமாம்.
இப்போ வந்து ஜிவி கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு வந்திருக்கு சார்? அதை பத்தி
இல்லை, அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு ரொம்ப ஸ்க்ரீன் ஸ்பேஸ்ன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு இருக்கிறாங்க, அவங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வராங்க. ஒரு பெரும்பாலும் ஹீரோயினுக்கு கொடுக்குற ஸ்க்ரீன் ஸ்பேஸ்னோ அதே தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி உண்மையிலே நல்லாவே நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அவங்கள.
இப்ப இருக்க படங்கள்ல வந்து கதாநாயகருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம கதாநாயகனுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குங்க இல்லையா? இந்த படமும் அதே வகையில வருமா?
இல்லைப்பா, நீங்கள் த படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஹீரோஸ்க்கு தான், அதாவது சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸை மலையாள படங்களை தவிர்த்து இந்தியாவில் இருக்க படங்கள் பெரும்பாலான படங்களை பார்த்தீங்கன்னா வந்து கதாநாயகர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட கூடிய படங்களாக தான் இருக்கும். அதில் ஒரு சில படங்கள் தான் வந்து கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதில் வந்து அப்படி குறை சொல்கிற அளவுக்குல இதில் வந்து ஜிவி பிரகாஷ் வந்து ஹீரோ, ஹீரோயினுக்கு என்ன ஸ்பேஸ் கொடுப்பாங்களோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த அளவுக்கு குறை சொல்கிற மாதிரிலாம் அதில் இல்லைங்க. அந்த மாதிரிலாம்
இந்த படத்துல ஜிவி பிரகாஷை தாண்டி மத்த நடிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய பத கதாபாத்திரங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு? முக்கியமா வந்து கருணாஸ் அவர்கள்லாம் வந்திருக்காரு.
ஏ கருணாஸ் வந்து இதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டராக பண்ணியிருக்காரு. இதில் வந்து கேரக்டர் அவர் வந்து காமெடியாக இருப்பார். இதில் வந்து கேரக்டராகவே பண்ணியிருக்காரு. இதில் வந்து ஒரு ப்ரொஃபஸர் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதில் வந்து ஒரு ஏழ்மை குடும்பத்துலேருந்து வரவங்க எப்படி பொ பிழைக்கணும், தான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தன்றது வந்து தான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுவார் பாருங்கள். அந்த இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து நல்லாவே பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இதில் வந்து கல்லூரி வினோத் அவர் பண்ணியிருக்காரு, அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா நம்ம எம்எஸ் பாஸ்கருடைய சன் அவர் பண்ணியிருக்காரு, ஆதித்யா பாஸ்கர் ஆதித்யா பாஸ்கர் அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. மற்றவங்க சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறமா வந்து இதில் ஒரு பெண் வந்து தமிழக தமிழ் பெண்ணாக நடிச்சிருக்கு. அதில் ஒரு பொண்ணு வந்து ஒரு புரட்சிக்கார பெண்ணாக அதுதான் கேண்டிடேட்டாக நிற்கும் எலெக்ஷனில், அந்த பொண்ணு நல்லாவே நடிச்சிருக்கு. இதில் பெரும்பாலும் அதே மாதிரி அந்த வில்லனாக நடிச்சிருக்காரு பாருங்க. அதாவது அவரும் ஒரு ஸ்டூடெண்ட்டு தான், அவர் நெகட்டிவ் ஷேடில் பண்ணியிருப்பார், அவரும் நல்லாவே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, மஞ்சுமல் பாய்ஸ்லாம் வந்து இங்கே வந்து நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும்போது இப்போதான் வந்து மலையாளத்துக்கும் நம் தமிழுக்குமான ஒரு பாண்ட் வந்து நல்லா போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்து சண்டை ரீதியாக ஒரு படத்தை கொண்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் பேசிட்டு இருக்காங்க சார். இப்போ இந்த படம் வந்தது சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது சரி தப்புன்றதை விட ஒரே ஒன்று ஒண்டி நான் சொல்லுவேன், இது வந்து ஒரு ரிஸ்கான சப்ஜெக்டை ஜிவி சூஸ் பண்ணார். எனக்கு ஜிவி கிட்ட கதை சொல்லும்போது இவ்வளோ ரொம்ப ஹார்ட் கோராக இருக்கக்கூடிய ஒரு மொழிக்கான ஒரு ஹார்ட் கோர், அது தமிழுக்கும் மலையாளத்துக்கும் இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குன்ற மாதிரி சொன்னாரான்னு தெரியல அந்த இயக்குனர் அவர்கிட்ட. ஆனால் அது தெரிஞ்சு ஒத்துருந்தாருன்னா உண்மையிலேயே ஜிவிக்கு கட்ஸு, இல்லை தெரியாமல் ஒத்துட்டோமேன்றதுனால நடிச்சாரான்னு தெரியல. ஆனால் இந்த படத்தில் வந்து ஜிவி வந்து முடிச்சு கொடுத்த வரைக்கும், அதாவது பாதியில் இன்கம்ப்ளீட்டாக விட்டுட்டு போகாமல் இந்த கதையை கேட்டுட்டு பாதி நடிச்சுட்டு ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கி போகாமல் அந்த நிறுவனத்துக்கும், அதாவது தயாரிப்பு நிறுவனத்துக்கும் அந்த இயக்குனருக்கும் நேர்மையாக இருந்து அவர் நடிச்சு கொடுத்துருக்கிறதுக்கு அவர் உண்மையிலே பாராட்டணும். அதே சமயத்தில் அவருடைய தைரியத்தையும் பாராட்டணும். ஏன்னா இது சாதா, இது பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் யாராக இருந்தால் கூட யோசிப்பான், ஐயோ பக்கத்து மாநிலமாச்சே, இதில் நம்ம அந்த மொழி தகராறு இதெல்லாம் வருமே, நம்ம பிஸ்னஸ் போயிடுமே இன்னாலும் விஷயம். ஏன்னா இவருக்கு வந்து ஒரு மியூசிக் டைரக்டராகவே நல்ல ஒரு பிஸ்னஸ் இருக்குது. அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் சப்ஜெக்டில் எடுத்து நடிக்கிறது உண்மையில கஷ்டமான விஷயம். அதை ஜிவி செஞ்சிருக்காருன்னு தான் சொல்லுவேன் நான்.
இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்னா என்ன சொல்வீங்க சார்?
ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. இதில் வந்து என்னன்னா ஒரு சாதாரணமான கதை, ஒரு கிராமத்தில் இருக்கும், அதாவது அந்த மூணார் மலைவாழில் இருக்கக்கூடிய அந்த தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க, அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்க படக்கூடிய இன்னல்கள், அவங்க வேலைக்கு போகிறாங்க, வேலை சாரி படிக்க போகிறாங்க, படிக்க போகும்போது என்ன நடக்குது அப்படின்றத தான் காமிச்சிருக்காங்க.
ஆ
இதில் ரொம்ப புதுமையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் அதில் புரட்சி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஸ்கூல் சமயத்தில் ஒரே ஒன்று அந்த நெருடலாக இருக்கிறது நிறைய பேருக்கு ஏற்றுக்க முடியாத அந்த செகண்ட் ஹாஃப்னு நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கான சொல்கிறேன். அதில் என்ன ஆனால் வந்து gv prakash வந்து அந்த ப ஃப்ரெண்டுக்கோசரம் இறங்கி சண்டை போடாமல் அவர் டக்குன்னு வந்து எலெக்ஷனுக்கு ஒத்துக்கினாங்க. பட் அதுதான் கரெக்டான ஸ்டாண்டுன்னு எனக்கு தோணுது.
இதுல வந்து என்னன்னா gv prakash வந்து ரொம்ப ஹீரோயிசமா இதுல காமிச்சிருக்காங்க. ஒண்ணு புரட்சிகரமான படமா எடுத்துருக்கணும், இல்ல கமர்ஷியலா எடுத்துக்கணும், ரெண்டு கட்டானா எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க சார்.
இல்லை இல்லை அது நீங்கள் சொல்கிறதே இது காலேஜ் ஸ்டூடெண்ட் கதை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் ரொமான்ஸ் காட்ட வேண்டியதாக தான் இருக்கும். அதே சமயத்தில் வயலன்ஸும் காட்ட வேண்டியதாக இருக்கும் அந்த காலேஜில். ஆனால் வயலன்ஸுன்னும் போது சில இடங்களில் வந்து அந்த பெட்ரோல் பாம்பு போடுற மாதிரி அந்த மாதிரி சீன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பட் இது உண்மையை தழுவி எடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த மாதிரி காட்சிகள்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிருந்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இதை பார்த்து திருப்பியும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிடக்கூடாது அப்படின்றத நான் ஒரு ஜென்ரலாகவே சொல்லணும்னா அந்த மாதிரி காட்சிகளை கொஞ்சம் கட் பண்ணியிருக்கலாமே ஸ்டூடெண்ட்ஸ் விஷயத்தில் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
படம் வந்து பரியேறும் பெருமாள் அந்த படத்துடைய சாயல்ல இருக்கிற மாதிரி தோணுதுங்களா சார்?
இல்லை, அது ஸ்லைட்டாக அது காலேஜுன்ற மாதிரி அதில் வந்து உங்களுக்கு சாதியை பேஸ் பண்ணியிருக்கு, இதில் மொழியை பேஸ் பண்ணியிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கு. அது கொஞ்சம் டோட்டலாக டிஃப்ரெண்ட், இது டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம் நம்ம.
அப்புறம் இன்னொரு குறையா என்ன பாக்குறாங்கன்னா, படத்துல வந்து கிளைமேக்ஸ் வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்றாங்க. ஸோ ஏன் சார் கிளைமேக்ஸ் வைக்கல?
கிளைமேக்ஸ் இதில் வைக்கக்கூடாத காரணம் என்ன, அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தில் டேரக்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கிளைமேக்ஸ் வந்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்ற அதில் வந்து ரெண்டு கேரளாவுடைய சங்கங்கள் இருக்குது. ஒன்று தமிழ் சங்கம் ஒன்று இருக்குது. இதை தமிழ் சங்கம் ஜெயிக்கிற மாதிரி சொன்னாலும் பிரச்சனை, கேரளா சங்கம் ஜெயிக்கிற மாதிரி சொன்னால் பிரச்சனை. அதனால் டப்புன்னு அப்ரப்டாக அப்படியே நிறுத்திடுவோம். நிறுத்தினதுக்கப்புறம் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன திங்க் பண்ணிக்கிறீங்களோன்னு விட்டால் அதுவும் எனக்கு தெரிஞ்சு கரெக்டுன்னு தான் தோணுது. அதில்
இது வந்து இயக்குனருடைய முதல் படம், நிகேஷ் அவர்களுடைய முதல் படம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் எப்படி எடுத்திருக்காரு சார்?
இல்லை, அதெல்லாம் வந்து அவரோட ஒர்க்மேன்ஷிப்பில் வந்து நம்ம சொல்ல குறை சொல்லக்கூடாது, நல்லா பண்ணியிருக்காரு. இன்னும் சின்ன சின்ன அந்த எரர்ஸ் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் வந்து கரெக்ட் பண்ணிருக்கலாம். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக் வர இடம், அந்த இடம் அதெல்லாம் கொஞ்சம் வந்து சரி பண்ணியிருந்தாலும் இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த ரொமான்ஸ் இருந்துச்சு இல்லைங்க காலேஜ், அதை இன்னும் கொஞ்சம் வந்து வயலன்ஸை குறைச்சிட்டு அதில் வந்து அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் லைஃப்பில் இருக்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்க அந்த ரொமான்ஸ்லாம் வந்து கொஞ்சம், அதாவது ரொமான்ஸ் இந்த சென்ஸ்னால் ரொம்ப வல்கராக இல்லாமல் இதில் டீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. அதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் வந்து பார்க்குற மாதிரி இருந்திருக்கும் இன்னும்.
சரிங்க சார். படம் வந்து கம்யூனிஸ்ட் படமா இல்ல அரசியல் பேசுற ஒரு படமா சார்?
இது ஆனால் அந்த கம்யூனிஸ்டான்னு கேட்டதுனால நான் சொல்கிறேன், இதில் வந்து சில காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கேரளா கம்யூனிஸ்ட்டை வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ண மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த படம் பெரும்பாலும் கம் ஜிவி ஜிவி வந்து கம்யூனிசம் சித்தாந்தம் கொண்டவராட்டம் தான் உடனே யாருக்குன்னா எதனா உதவினா இறங்கி செய்யக்கூடிய ஒரு ஆள். ஆனால் இதில் இருக்க இந்த படத்தில் காட்சிகள் பார்த்தீங்கன்னா இவரை அழிக்கிறதுக்கு அந்த கம்யூனிஸ்ட் ஆட்களே இருக்கிற மாதிரியும் காட்டுறான். அப்புறம் வேற ஒரு கட்சி கட்சி சார்ந்த அரசியல் க சார்ந்த ஒரு சங்கமும் வந்து இவர் அழிக்க பார்க்குற மாதிரி தான் தமிழர்களை வந்து மட்டம் தட்டுற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. அது அதை தான் நான் சொன்னேன், அவ்வளோ தைரியமாக காமிச்சேன். இதில் வந்து நீங்கள் கம்யூனிசமாக கேட்டதுனால கம்யூனிஸ்ட்டை வந்து இதில் வந்து கொஞ்சம் தட்டியே தான் காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
அப்புறம் படம் வந்து யதார்த்தமா இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஏன்னா வந்து ஒரு ஆள் போயிட்டு தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து அங்க இருக்க மலையாளத்து மலையாள மக்கள், அதாவது மலையாள கல்லூரியில படிக்கிற எல்லாரையுமே அடிக்கிறாங்க, இரநூறு இரநூறு ரூமையும் போய் தட்டி அடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது அது வந்து நம்பகத்தன்மையா இல்லையே அப்படின்னு இருக்கு.
அது நம்பகத்தன்மை இல்லாதது ஒரு விஷயம் தான். பட் அது வந்து ஹீரோயிசம் காட்டணுமே அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் ஸ்டார் படத்தில் அடிப்பார், இல்லைன்னா உலகநாயகன் அடிப்பார், இல்லைன்னா சிவகார்த்திகேயன் படமோ தனுஷ் படம் பார்த்தா வில்லன்களை அடிக்கிறது இருபது பேர் இல்லை முப்பது பேர் இல்லை ஐம்பது பேர் நூறு பேர்னா கூட அடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதை தான் இதுலேயும் அந்த ஒரு ஸ்டீரியோ டைப்பை தான் இதில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. உண்மை கொஞ்சம் கமர்ஷியலாகவே இருந்திருக்கும் அப்படின்னு தான் தோணுது எனக்கு.
ம் rebel படத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வந்து என்ன சொல்லும், மக்களை வந்து நிறைவுபடுத்துமா சார்?
ஆஹா, நீங்கள் இதெல்லாம் கேட்குற மாதிரி இதெல்லாம் கருத்து சொல்கிற படமோ இல்லை வந்து அப்படியே வந்து ரொம்ப ஒரு புரட்சிகரமான படம் அதெல்லாம் கிடையாது. ஒரு சும்மா ஒரு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட்டுன்னு இவங்க பண்ணியிருக்காங்க. அதை மேலோட்டமாக ஒரு படமாக தான் பண்ணியிருக்காங்க. வந்து இதில் ஒன்றும் பெருசாக கருத்து கருத்துலாம் சொல்கிற அளவுக்குலாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தப்பு.
Thank you sir. இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விகளுக்கு வந்து தெளிவாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சந்தியா. ஆனால்.